ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2025ஓட இறுதி, அதாவது 31/12/2025 அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தோட கடைசி டிவார்ம் பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம டிவார்ம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. ஃபைனலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ஐவர்மெக்டினில் வந்து ஹைடெக் கொடுத்துருந்தோம். சரி, அதுக்கப்புறம் இன்றைக்கி டைம் கிடைச்சதுனால நம்ம வந்து அல்பெண்டசோல் அல்பாமார் வந்து கொடுத்துருக்கோம். A to Z எல்லாத்துக்குமே, அதாவது பெரிய ஆடுகள்லேருந்து கிடாய்கள், அது போக இப்போ பிறந்திருக்க ரீசெண்டாக பிறந்திருக்க குட்டிகளை தவிர மற்ற எல்லாத்துக்குமே நம்ம வந்து டிவார்ம் பண்ணியாச்சு. அதிகாலையில் வந்து எல்லாத்துக்குமான மருந்துகள் எல்லாமே கொடுத்தாச்சு. இப்போ எல்லாமே நம்ம வீடியோ ஷூட் பண்ணும்போது கிட்டத்தட்ட நம்ம ஒரு 2 மணி நேரம் கேப் விட்டு திரும்ப குட்டிகள் எல்லாமே பால் குடிக்க திறந்து விட்டாச்சு. அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன ஆடு வளர்ப்பில் மெயினாக பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னா, ப்ராப்பராக ஒவ்வொரு மாதமும் டிவார்ம் பண்ணுறது. அதுவும் குறிப்பாக கிடாக்கள் வளர்கிற பால்குடி குட்டிங்க, அதாவது கொலை கடிக்கிற ஸ்டேஜில் உள்ள குட்டிங்க, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் ஒவ்வொரு மாதமும் ப்ராப்பராக டிவார்ம் பண்ணுறது. அப்படி பண்ணியுமே சில குட்டிகள் நமக்கு வந்து அந்த குடற்புழு தாக்கம் பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா நம்ம மருந்தோட டோஸ் கூட கொடுத்தாலும் கூட சில டைம் வந்து தொடர்ந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணும்போது தான் அதில் உள்ள ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கி. அதுவும் சேம் மருந்தை கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா புழுக்களும் அதுக்கு பரிச்சயமாகி அதுக்கு பழக்கப்படுறது. அதனால் விதவிதமாக ஒரு 3 வகையான மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.